என்னது இது? இந்த மம்மி இன்னும் காணுமே, அப்போதே கடைக்கு போயிட்டாங்களே, இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. பேசாமல் ஃபோன் பண்ணி கேட்கலாமா? ஏ Pooja, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் ஹாய் Rosy, நான் சும்மா தான் எங்கள் மம்மிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியா? நீ clay மாடலிங் செஞ்சிட்டியா? மேம் ப்ராஜெக்ட் கொடுத்தாங்கல்ல, அதுக்காக தான்ப்பா எங்கள் மம்மி clay வாங்க போயிருக்காங்க. ஓ அப்படியா? நானும் இன்னும் செய்யலை, அதான் நீ செஞ்சிட்டியான்னு கேட்க வந்தேன். நீ என்ன செய்யலான்னு இருக்க? நானும் இன்னும் என்ன செய்யலான்னு யோசிக்கலை. சரி வா, என்ன செய்யலான்னு யோசிக்கலாம். என்ன Pooja, ராகுல் அண்ணா, நேஹாக்கா, அதுக்கப்புறம் மீராக்கா, ஸ்வீட்டி அக்கா யாரையுமே காணோம். அவங்கெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ண போயிட்டாங்க Rosy. ஓ அப்படியா? ஓகே Pooja, நீ உன் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? ஆ, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன், ஆனால் ப்ராஜெக்ட் தான் பண்ணலை Rosy. நீ முடிச்சிட்டியா? நானும் முடிச்சிட்டேன்ப்பா, ஆனால் ப்ராஜெக்ட் தான் நானும் பண்ணல. சரி, ஃபுட் clay மாடலிங் தானே பண்ண சொன்னாங்க, என்ன பண்ணலாம்? ஏய், எல்லாரும் எப்போ பார்த்தாலும் தோசை இட்லி கேக்கே பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். என்ன பசங்களா, ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? சரி ஓகே. Pooja, நீ கேட்ட மாதிரியே clay வாங்கிட்டு வந்துட்டேம்மா. அம்மா, நான் கேட்ட மாதிரியே நிறைய கலர்ஸோட வாங்கியிருக்கீங்களா? ஆமாம் Pooja, நீ கேட்ட மாதிரியே நல்லா பெருசாக தான் வாங்கியிருக்கேன். மொத்தம் 8 கலர்ஸ் இருக்கும். ஓ அப்படியா? ஓகேம்மா. பசங்களா, உங்களுக்கு வேறு ஹெல்ப் ஏதாவது வேணுமா? செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணவா? இல்லைம்மா, நானும் ரோசியுமே இது செஞ்சு முடிச்சிருவோம். ஓகே பசங்களா, மழை வேற வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் செஞ்சுட்டு வாங்க. ஏ Pooja, இந்த clay டப்பா வச்சு தான் செய்ய போகிறோமா? சூப்பராக இருக்குது, இதில் நிறைய கலர் இருக்குது. சரி, என்ன செய்யலான்னு இருக்க? ஏ Rosy, இரு இரு, நான் சொல்கிறேன், அது சர்ப்ரைஸ். அது வந்து யாருமே நம்ம கிளாஸில் செய்ய மாட்டாங்க பாரு. அதுக்கு வந்து எல்லோ, க்ரீன், அப்புறம் ஆரஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஒயிட்டும் தேவைப்படும். ஓகே, இப்போ கலர்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சா? இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். ஏ Pooja, என்கிட்ட என்ன செய்ய போகிறோன்னு சொல்லாமே நீ பாட்டுக்கு செய்ய ஆரம்பிக்கிற. Rosy, உனக்கு இன்னமா கண்டுபிடிக்கல? எல்லோ கலர் clay வச்சு செய்ய போகிறோம். எல்லோ கலர் clay வச்சு என்ன செய்ய போகிறோம்? ஸ்வீட் கார்ன் செய்ய போகிறோமா? Rosy, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லோ கலர் கிளேயை நல்லா ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணுமா? அட என்ன Rosy, நீ இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கே. நம்ம நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம்.
ஹை Pooja, நூடுல்ஸ் செய்ய போகிறோமா? சூப்பர். அப்படின்னா நானும் செய்கிறேன் Pooja. இது இந்த மாதிரி ரோல் பண்ணி தான் செய்யணுமா? ஏய், இது வந்து நான் எனக்கு செய்கிறேன். நீ வந்து உனக்கு செய், நான் வந்து வேற ஐடியா வச்சுருக்கேன். ஓ அப்படியா? ஓகே Pooja, நீ இதை ரோல் பண்ணு. ஓகே, நானும் செய்கிறேன். நானும் இந்த கலர்லேயே செஞ்சால் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. நான் வந்து எல்லோ கலரையும் அப்புறம் வேறு எந்த கலரை மிக்ஸ் பண்ணி பண்ணலாம்? சரி ஓகே, ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். ஓகே, நான் இப்போ எல்லோ கலரையும் ஒயிட் கலரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று மாதிரி இல்லாமல் வேறு டிஃப்ரெண்ட் கலரில் பண்ண போகிறேன். அப்போ தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓ அப்படியா? ஓகே Rosy. ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நீ பண்ணுறது கொஞ்சம் டார்க்காக இருக்கும், நான் பண்ணுறது லைட்டாக இருக்கும். ஆமாம் Rosy, நீ பண்ணுறது லைட் எல்லோவாக வந்துடும். ஓகே, இப்போ நானும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு நானும் நல்லா ரோல் பண்ண போகிறேன். ஏ Rosy, நல்லா நீளமாக ரோல் பண்ண, அப்போ தான் நிறைய நூடுல்ஸ் வரும். ஆ ஓகே Pooja, நான் நல்லா நீளமாக ரோல் பண்ணுறேன். ஓகே, ரோல் பண்ணியாச்சு. ஓகே, முதல்ல இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துட்டு அப்புறம் நான் ரோல் பண்ணி வச்சிருந்தேன்ல, இதை இந்த மாதிரி இந்த டூத் பிக்கில் இப்படி நல்லா சுற்றிக்கலாம். ஏ Pooja, பார்த்து, டூத் பிக்கில் ஒட்டிக்க போகுது. அதெல்லாம் ஒட்டாது Rosy, நான் பார்த்து தான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இப்போது இதை மெதுவாக எடுத்து பார்க்கலாமா? 1 2 3. இங்கே பார்த்தியா எவ்வளோ சூப்பராக நூடுல்ஸ் மாதிரி வந்துருச்சு. ஏ வா, வாமா, சூப்பராக வந்துருச்சு. இப்பி நூடுல்ஸ் மாதிரி வந்துருச்சுப்பா. இல்லை இல்லை, இது மேகி நூடுல்ஸ் மாதிரி தான் வந்திருக்கு. இது இப்பியும் இல்லை, மேகியும் இல்லை, இது Pooja noodles. ஓ ஓகே ஓகே, அப்படின்னா நான் செய்கிறது Rosy நூடுல்ஸ். ஓகே, இந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செஞ்சுக்கலாம். ஏ Pooja, நீ செஞ்சது போதும், இரு நான் செஞ்சுக்கிறேன். நான் செஞ்சதுக்கப்புறம் நீ செய்யு. சரி ஓகே Rosy, நீயே செய்யு. ஆ ஓகே Pooja. இப்போ இந்த clay எடுத்து இந்த மாதிரி நல்லா அம்மிக்கிட்டு இதை வந்து இந்த பவுலில் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம் கொஞ்சம். என்னது இது, பத்தலையே. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் clay எடுத்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ளே வச்சிடலாம். ஓகே, நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு.
இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ரோல் பண்ணியிருந்த நூடுல்ஸ் எங்கே? இங்கே இருக்கா? இது இந்த மாதிரி இந்த பவுலில் வச்சு நல்லா சுற்றிக்கலாம். அப்படின்னா சூப்பரான ரோசி நூடுல்ஸ் ரெடி ஆயிடும். ஏய் ரோசி, அது பத்தாது, இன்னொரு ரோல் செஞ்சு வச்சிருந்தேல அதையும் வச்சிரு. ஆமாம் Pooja, அது பத்தலை. ஓகே, இதை வச்ச உடனே பவுல் ஃபுல்லாயிடுச்சு பார்த்தியா? இப்போ பார்த்தியா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு? ஆனால் நான் இதை இப்படியே ப்ளைனாக விட மாட்டேன். என்கிட்ட இன்னும் ஐடியாலாம் இருக்குது தெரியுமா? அப்படியா, என்ன பண்ண போகிற ரோசி? இரு Pooja சொல்கிறேன். இந்த மாதிரி orange colour clay, green colour க்ளேலாம் எடுத்து வச்சுருந்தேல, அதுதான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் க்ளே எடுத்து ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இதை நல்லா ரோல் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுருட்டிட்டு இதை இந்த நூடுல்ஸ் மேலே வச்சா இதுதான் கேரட். ஓ கேரட்டா, சூப்பர் ரோசி, செம ஐடியா. நானும் ஐடியா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன். சரி ஓகே Pooja, நீயும் வேணும்னா கேரட் வச்சுக்கோ. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீன் கலர் எடுத்துக்கிறேன். ஏய் ரோசி, க்ரீன் கலர் வச்சு என்ன பண்ண போகிற? ஏய் நான் வந்து பீஸ் பட்டாணி பண்ண போகிறேன்ப்பா. ஓ அப்படியா, சூப்பர். ஓகே, இப்போ இந்த மாதிரி இந்த பட்டாணியும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி உருட்டி நல்லா அங்கங்கே வச்சு விட்டுடலாம். பாத்தியா Pooja, ரோசி நூடுல்ஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. ஏ வாவ் ரோசி, சூப்பராக ரெடி பண்ணிட்ட. ஓகே, நெக்ஸ்ட்டு நான் தான். சரி ரோசி, நீ பண்ணிட்டேலே, இப்போ நான் செய்கிறேன். இந்த Pooja பவுல். இல்லை இல்லை வேண்டாம், என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்குது. வேற ஒரு ஐடியாவா? என்ன பண்ண போகிற Pooja? நான் வந்து இந்த க்ளே வச்சு பவுல் செய்ய போகிறேன். ஓ க்ளேலே பவுல் செய்ய போறியா? அதுவும் சூப்பர் ஐடியா தான். ஓகே Pooja, நீ எப்படி செய்கிறேன்னு பார்க்குறேன். ஓகே ரோசி, பாரு, இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டூத்பிக் வச்சு பீட்சா கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிடலாம். ஏய் எதுக்கு பீஸா மாதிரி கட் பண்ணுற? இங்கே பாரு, இந்த மாதிரி இதை அட்டாச் பண்ண. ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாயின் பண்ணால் சூப்பராக பவுல் ஷேப்க்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கட் பண்ண பீஸ் எடுத்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு பின்னாடி வச்சு இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிடலாம். இந்த மாதிரி பின்னாடி ஸ்டிக் பண்ணிட்டா பவுல் சூப்பராக பேலன்ஸாக நிற்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தியா பவுல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. ஏ வாவ் Pooja, சூப்பராக பவுல் செஞ்சிட்டப்பா. சரி ஓகே, இப்போ இதில் Pooja நூடுல்ஸ் வச்சு ஃபில் பண்ணிடலாமா? இங்கே பார்த்தியா ரோசி, அது உள்ள ஒரு சில நூடுல்ஸ்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ட்ரையான நூடுல்ஸ்லாம் இந்த மாதிரி குட்டியாக உடச்சி உடச்சி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பண்ணோம்ல ட்ரை ஆகாத நூடுல்ஸ், அதெல்லாம் இந்த மாதிரி மேலே வச்சிடலாம். ஈ வா Pooja, சூப்பராக இருக்குது Pooja நூடுல்ஸ். Pooja, நம்ம கிளாஸில் யாருமே இந்த மாதிரி நூடுல்ஸ் செஞ்சுருக்க மாட்டாங்க பாரு. நம்மளுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரப்போகுது. சரி ஓகே, இப்போ நானும் நீ செஞ்ச மாதிரி குட்டி குட்டியாக க்ரீன் பீஸ் வச்சுட்டு இந்த மாதிரி நிறைய பீஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நானும் நீ வச்ச மாதிரி கேரட் வைக்க போகிறேன். இதுக்கு ஆரஞ்சு கலர் கிளே எடுத்து நீ செஞ்ச மாதிரி நல்லா குட்டி குட்டியாக ரோல் பண்ணி வச்சிடலாம். அப்போ என்னோட குட்டி கேரட்ஸ் ரெடி. ஈ வாவ் Pooja, சூப்பராக இருக்குது. ஈ Pooja, ஒயிட் கலர் வச்சு என்ன பண்ண போகிற? ஈ Rosy, இந்த ஒயிட் கலர் நான் எதுக்கு எடுத்தேன் தெரியுமா? என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இது நான் செய்கிறேன், நீ பார்த்து என்னன்னு கண்டுபிடி. ஒயிட் கலர் வச்சு என்ன பண்ண போகிறா? இந்த மாதிரி இதை ஃபஸ்ட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிடலாம். இப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்னு, சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சமாக எல்லோ கலர் கிளே எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ரெட் கலர் கிளே. என்ன பண்ணுறானே புரியலையே. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோடனே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சமாக எடுத்துட்டு இது சென்டரில் ஸ்டிக் பண்ணிடலாம். ஈ Rosy, என்னன்னு தெரியுதா? ஈ Pooja, இது பார்க்க ஆம்லெட் மாதிரியே இருக்கு. ஏ கரெக்டு Rosy, இது ஆம்லெட்டே தான். ஏ வா Pooja, அப்படின்னா நீ எக் நூடுல்ஸ் செஞ்சிருக்கியா? ஆமாம் Rosy, எக் நூடுல்ஸ் தான். எப்படி சூப்பராக இருக்கா? ஏ வா Pooja, செம்மையாக இருக்கு. ஏ Pooja, இப்போ நானும் ஒன்று செய்ய போகிறேன் பாரு. என்ன, நீயே எக் நூடுல்ஸா? நான் ஒன்ன மாதிரி தான் செய்ய போகிறேன், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். நானும் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒயிட்லேயே எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓவல் ஷேப் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக எல்லோ கலர் கிளே எடுத்துட்டு இதை இந்த ஒயிட் கலருக்கு நடுவில் ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தியா, இது என்னன்னு தெரியுதா? இதுதான் பாயில்டு எக். ஏய் Rosy, ஆமாம், பார்க்க பாதி பாயில்டு எக்கை கட் பண்ண மாதிரி இருக்குது. சூப்பர் Rosy. இப்போ நம்ம ரெண்டு பேருமே எக் நூடுல்ஸ் செஞ்சிட்டோம். ஆனால் நீ பாயில்டு எக், நான் ஆம்லெட். ஈ வாவ், நம்ம ரெண்டு பேரோட நூடுல்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், நம்ம தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ண போகிறோம் பாரு. செம்மையாக இருக்குது நம்ம ரெண்டு பேர் நூடுல்ஸுமே. எனக்கு பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு. ஈ Pooja, நீ வேற சாப்பிட்றாத.
அட பசங்களா, ரொம்ப சூப்பராக பண்ணிட்டீங்களே. நான் இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு நினச்சே பார்க்கல. ஓ, நூடுல்ஸ் பண்ணியிருக்கீங்களா? சூப்பராக இருக்கு. அதுவும் எக்கெல்லாம் வச்சுருக்கீங்க, செம்மையாக இருக்கு பசங்களா, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்ச clay noodles எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.